ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கணங்களின் மொழி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணம்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி சில உதாரணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இயல் எண்களின் தொகுப்பு. இயல் எண்கள்னால் எண்ணும் எண்கள். ஸோ நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நேச்சுரல் நம்பர்ஸ்னால் நம்ம கவுண்டிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த நம்பர்ஸ். ஸோ கவுண்டிங்க்கு யூஸ் பண்ணுற நம்பர் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 எப்படி ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இயல் எண்கள் அப்படின்னு சொன்னதும் நமக்கு வந்து 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும், அப்படி போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு நம்ம அதை எழுதியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆங்கில எழுத்துக்களின் தொகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆங்கில எழுத்துக்கள்னால் நமக்கு தெரியும் ABCD தான் சொல்கிறாங்கன்னு. அப்போ ஏலேருந்து Z வரைக்கும் உள்ள எல்லா எழுத்துக்களையும் எழுதிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வகுப்பில் உள்ள நல்ல மாணவர்களின் தொகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒரு வகுப்பில் நல்ல மாணவர்கள் அப்படிங்கிறது நான் எப்படி தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இப்போ ஒரு 4 மாணவர்கள் சொல்கிறேனே, அந்த 4 மாணவர்களில் எனக்கு நல்லவராக தெரிகிறவங்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து நல்லவராக தெரியாமல் இருக்கலாம். ஸோ அப்போ நல்ல அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம மீன் பண்ணுறோங்கிறதே நமக்கு கரெக்டாக தெரில. அதனால நம்ம அவங்க யார் அப்படிங்கிறத தொகுத்து எழுத முடியாது. அதனால் இந்த இதில் நம்மளால் நல்ல மாணவர்கள் யார் அப்படிங்கிறத தொகுப்பாக எழுத முடியாது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொகுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது நம்ம மாநிலங்கள் எல்லாத்தோட பெயர் பட்டியலை எழுதிட்டோன்னா நமக்கு அது என்ன கிடச்சிரும்னா மாநிலங்களோட தொகுப்பு கிடச்சிரும். ஸோ அப்போ அது வந்து நன்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்போ இந்த இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தோட்டத்தில் உள்ள அழகிய மலர்களின் தொகுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு தோட்டத்தில் உள்ள அழகிய மலர்கள் அப்படிங்கிறது ஒரு மலர் அழகாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு சொல்லுவோங்கிறது தெரில. ஸோ இப்போ வந்து எனக்கு அழகாக இருக்கிறது இன்னொருத்தங்களுக்கு அழகாக இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு அழகாக இருக்கிறது எனக்கு அழகாக இல்லாமல் இருக்கலாம். அப்போ அழகுங்கிறது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபட்டுட்டே இருக்கும். அப்போ இதுதான் அப்படிங்கிறதுக்கான எந்த வரையறையும் அதுக்கு இல்லை. ஸோ இதெல்லாம் எதுக்கு பார்த்தோன்னா கணம் அப்படிங்கிறது தொகுப்புகளை தான் சொல்கிறோம். ஆனால் அது எப்படிப்பட்ட தொகுப்பாக இருக்கணும்னா நன்கு வரையறுக்கப்பட்டதாக இருக்கணும். எனக்கும் வந்து அது இப்போ 2 பேர் இருக்காங்கன்னா இப்போ இந்த தொகுப்பை எழுதுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க 2 பேரும் எழுதியிருக்கிறதுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது. அப்போ அது எப்படி இருக்கணும்னா நன்கு வரையறுக்கப்பட்டதாக இருக்கணும். ஸோ அப்போ கணம் அப்படிங்கிறது என்னென்னா நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு தான் என்னது, கணம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ இந்த கணத்தில் உள்ள பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா உறுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே இயல் எண்களின் தொகுப்பு பாருங்கள். ஸோ இது வந்து நான் எழுதினாலும் 1 2 3 அப்படி போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எழுத போகிறேன். நீங்களும் எப்படி தான் எழுதுவீங்க, 1 2 3 அப்படின்னு போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இயல் எண்களாக தான் எழுதுவீங்க. ஸோ அப்போ இயல் எண்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு என்னென்னா ஒரு கணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அந்த தொகுப்பு வந்து நன்கு வரையறுக்கப்பட்டிருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசப்படுறதில்ல. அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்களின் தொகுப்பும் பார்த்திங்கன்னா ABCD up to Z வரைக்கும் எழுதிக்கலாம். ஸோ இந்த இது வந்து யார் கேட்டாலுமே ஏலேருந்து இசட் வரைக்கும் உள்ளது தான் என்னது ஆங்கில எழுத்துக்களோட தொகுப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவுமே என்னது நன்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ நன்கு வரையறுக்கப்பட்ட ஒரு தொகுப்பை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கணம்னு சொல்கிறோம். அப்போ இந்த இது ஆங்கில எழுத்துக்களின் தொகுப்பாகவும் என்னதுன்னா ஒரு கணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு வகுப்பில் உள்ள நல்ல மாணவர்களின் தொகுப்பு வந்து வரையறை எதுவுமே இல்லை. அதனால இதுக்கு என்ன சொல்கிறோன்னா இது வந்து ஒரு கணம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொகுப்பு பார்த்திங்கன்னா எல்லா மாநிலங்களோட பெயர் பட்டியலை நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோன்னா அது வந்து மாநிலங்களோட தொகுப்பாக இருக்கும். அப்போ மாநிலங்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரையறை இருக்குது. ஸோ அப்போ அந்த வரையறையை தான் நம்ம என்ன சொல்கிறோம். ஸோ இப்போ நன்கு வரையறுக்கப்பட்டக்கூடிய தொகுப்பாக இருக்குது. அப்போ இந்த இதை தான் என்னன்னு சொல்கிறோன்னா கணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொகுப்பு என்னதுன்னா ஒரு கணம். ஸோ தோட்டத்தில் உள்ள அழகிய மலர்களின் தொகுப்புன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அழகுக்கு எந்த வரையறையும் இல்லை, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபடக்கூட செய்யும். அதனால இது என்னன்னு சொல்கிறோன்னா கணம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இயல் எண்கள்னால் 1 2 3 அப்படிங்கிற நம்பர்ஸை எழுதணும் அப்படின்னு நான் சொன்னேன்ல. ஸோ இப்போ இதில் உள்ள அந்த 1 அப்படிங்கிறது இயல் எண்களோட கணத்தில் உள்ள ஒரு உறுப்பாக இருக்கும். இந்த 2 வந்து இந்த இயல் எண்களோட கணத்தில் உள்ள ஒரு உறுப்பு. 3 அப்படிங்கிறது இந்த இயல் எண்களின் கணத்தோட ஒரு உறுப்பாக இருக்கும். ஸோ இப்போது கணத்தில் உள்ள நம்ம அந்த பொருட்களை சொல்கிறோம் இல்லையா. ஸோ இப்போ இதுதான் அதோட தொகுப்புன்னு சொல்கிறோம். அப்போ அந்த தொகுப்பில் உள்ள அந்த பொருட்களை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா உறுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்களின் தொகுப்பில் ABCD Z வரைக்கும் உள்ள எல்லாம் எழுதியிருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து அந்த கணத்தில் உள்ள பொருட்கள். இந்த பொருட்களை உறுப்புக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ இதில் ABCDயில் Z வரைக்கும் எந்த ஒரு எழுத்தை சொன்னீங்கனாலும் அந்த இது என்னென்னா இதில் ஒரு உறுப்பு, ஆங்கில எழுத்துக்களோட ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கில எழுத்துக்களின் கணத்தின் ஒரு உறுப்பு வந்து இப்போ ஏதோ ஒரு ஆல்ஃபபெட் பி எடுத்துப்போமா, பி அப்படிங்கிற எழுத்து என்னதுன்னா ஆங்கில எழுத்துக்களின் உறுப்பாக இருக்கும்.
ஆங்கில எழுத்துக்களின் கணத்தோட உறுப்பாக இருக்கும். அடுத்ததாக நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொகுப்பில் எந்த மாநிலத்தோட பெயரை எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் அது வந்து நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் கணத்தோட ஒரு உறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இதில் உத்தரப்பிரதேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேசம் நம் நாட்டில் ஒரு மாநிலம்தான். அப்போது அந்த உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது என்னென்னா நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் கணம் அப்படி பார்த்தோம்னா அதோட உறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணத்தில் உள்ள ஒரு உறுப்புகள் வந்து ஒரே ஒரு முறை தான் எழுதணும். அதே மாதிரி உறுப்புகளில் வரிசையில் நம்ம மாற்றி மாற்றி அமைச்சாலும் கணமானது அதே கணம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இயல் எண்களின் தொகுப்பை எழுத சொல்கிறாங்கன்னா 1 எழுதலாம், 2 எழுதலாம், 3 எழுதலாம், 4 எழுதலாம், 5, 6, 7 அப்படி போய்கிட்டே எழுதலாம். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், 2 நான் 2 வாட்டி எழுதியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி 2 வாட்டி எழுதக்கூடாது. ஒரு எண் வந்து ஒரு வாட்டி மட்டும் வந்தாலே போதுமானது. கணத்தில் அந்த வரிசை வந்து மாறி மாறி இருந்தாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தான் ரெண்டாவது பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது நான் வந்து 4 விட கம்மியாக, 4 இல்லைன்னா 4 விட கம்மியாக உள்ள இயல் எண்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எல்லோரும் என்ன பண்ணலாம், இப்போ 4 விட கம்மியாக உள்ளது, அப்போ எதுனாலும் எழுதலாம்ல. 4லேருந்து 4, 4 விட கம்மியாக உள்ள இயல் எண்கள்னால் 4 எழுதலாம், 2 எழுதலாம், 3 எழுதலாம், 1 எழுதலாம். இந்த 4ஐயும் நம்ம எந்த வரிசையிலனாலும் எழுதிக்கலாம். 1, 2, 3, 4 இப்படி தான் ஆர்டராக தான் எழுதணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஸோ கணங்களில் உறுப்புகளோட வரிசையில் எந்த மாற்றம் இருந்தாலும் அந்த கணமானது ஒன்றா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கணங்களுக்கு நம்ம வந்து பேர் கொடுக்கலாம். ஸோ ஒவ்வொரு கணமும் இப்போ வந்து நான் வந்து கணமானது ஆங்கில பெரிய எழுத்துக்களால் குறிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து எடுத்துக்காட்டாக 10 விட குறைவான இரட்டைப்படை இயல் எண்களோட தொகுப்பை எழுதிக்கிறேன். ஸோ இதை வந்து நான் 2, 4, 6, 8 இது எல்லாமே வந்து 10 விட கம்மியாக உள்ள இரட்டைப்படை எண்கள். அப்போ 2, 4, 6, 8 இதெல்லாம் வந்து இந்த தொகுப்புக்குள்ளே அடங்கும். ஸோ இந்த தொகுப்புக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பேர் கொடுக்கேன். அது என்னென்னா ஆங்கில பெரிய எழுத்துக்கள், அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸ், இங்கிலீஷில் உள்ள கேபிட்டல் லெட்டர்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதை தான் நான் என்ன பண்ணுறேன், பெயராக கொடுக்குறேன். ஸோ இப்போ ஏ ஈக்குவல் டு 2, 4, 6, 8 அந்த மாதிரி எழுத முடியாது இல்லையா? அதனால இது ஒரு தொகுப்பு அப்படிங்கிறதுனால இதை நான் வந்து இப்படி கர்லி ப்ராக்கெட்குள்ளே எழுதுகிறேன். ஸோ இதுக்கு பேர் வந்து கன அடைப்பு அல்லது வில் அடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து செட் ப்ராக்கெட், அப்படி இல்லைன்னா கர்லி பிரேஸ்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொகுப்புக்கு பேர் எப்படி கொடுக்குறோன்னா ஆங்கிலத்தில் உள்ள பெரிய எழுத்துக்கள், அதாவது இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டிக்கலில் உள்ள கேபிட்டல் லெட்டர்ஸால் பேர் கொடுக்குறோம். ஸோ அந்த தொகுப்பை இந்த மாதிரி ரெண்டு பிராக்கெட் அடைப்புக்குறிக்குள்ளே எழுதுகிறோம். ஸோ இந்த அடைப்புக்குறி பேர் கன அடைப்பு அல்லது வில் அடைப்பு அப்படின்னு பேர் கொடுக்குறோம். இப்போ ஏ அப்படிங்கிற ஒரு கணம் இருக்குன்னு எடுத்துப்போம். அதில் எக்ஸ் அப்படிங்கிறது உறுப்பாக இருக்குது அப்படிங்கிறத மேக்ஸில் இந்த மாதிரி நொட்டேஷன் மூலமாக குறிக்கும். ஸோ இதில் இ மாதிரி எழுதுகிறோம், சி போட்டு நடுவில் ஒரு கோடு. ஸோ இதுக்கு பேர் என்னென்னா உறுப்பு, இன் உறுப்பு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இதை பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பிலாங்ஸ் டு இல்லைன்னா இன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிலாங்ஸ் டு இல்லைன்னா இன் சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ் உறுப்பு ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ் எதோட உறுப்பு? ஏயின் உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ் இன் ஏ, எக்ஸ் எதில் இருக்குது? ஏல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ் ஏயின் உறுப்பு அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ் வந்து ஏயோட உறுப்பு இல்லை அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்கன்னா, ஸோ எக்ஸ் என்பது ஏயின் உறுப்பு அல்ல அப்படிங்கிறத மேத்தமெட்டிக்கல் நோட்டேஷனில் உறுப்பை அடிச்சிட்டோன்னா உறுப்பு அல்ல அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து ஈக்குவல்ட்டை வந்து ஈக்குவல்ட்டு அப்படின்னு போட்டு அதை அடித்தோன்னா நாட் ஈக்குவல்னு சொல்கிறோம்ல. ஸோ அதே மாதிரி உறுப்பு அப்படிங்கிறத அடிச்சிட்டோன்னா அது உறுப்பு அல்ல அப்படி ஆயிரும். அப்போ எக்ஸ் not in ஏ அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா X not belongs to A அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் எடுத்துக்காட்டு 1.1 பார்க்கலாம். A equal to Ashwin, Murali Vijay, Vijay Shankar, Badrinath. So கோடிட்ட இடங்களை உறுப்பு அல்லது உறுப்பு அல்ல என்ற பொருத்தமான குறியிட்டு நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முரளி விஜய் அப்படிங்கிறவர் ஏயோட உறுப்பான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், முரளி விஜய் ஏல இருக்கார். அப்போ முரளி விஜய் வந்து ஏல ஒரு உறுப்பு தான். ஸோ அப்போ அந்த குறியீடை நம்ம போட்டுறணும். ஸோ அஸ்வின் அப்படிங்கிறவர் ஏல இருக்காரா? இருக்காரு. அப்போ அதில் உறுப்பு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு இந்த சிம்பிள் போடுவோம். அப்போ இந்த சிம்பிள் போட்டுடலாம். இதுக்கு உறுப்புன்னு சொல்லலாம், இல்லைனா பிலாங்ஸ் டு, இல்லைனா இன் சொல்லலாம். அஸ்வின் இன் ஏ, அஸ்வின் ஏல தான் இருக்கார். பத்ரிநாத் இருக்காரா ஏல? பத்ரிநாத் ஏல இருக்காரு. அப்போது அவரும் ஏல இருக்காரு அப்படின்னு எழுதிக்கிறேன். உறுப்பு போட்டாச்சு. கங்குலி அப்படிங்கிறவர் இருக்காரா ஏல? ஏல கங்குலி இருக்காரா? இல்லை. அப்போது உறுப்பு அல்ல. டெண்டுல்கர் இருக்காரா? இல்லை. அப்போ அவரும் இல்லை. அப்போ உறுப்பு அல்ல, not belongs to அப்படின்னு எழுதி. ஸோ இன்றைக்கி வீடியோ முடிஞ்சது. Thank you for வாட்சிங்.